வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாக ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன கோரிக்கை அப்படின்னா, ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் நாகர்கோவிலிருந்து புறப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தான். இப்போது ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது எல்லாமே முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள் தான். ஆனாலுமே இருக்கை வசதியோடு கூடிய பெட்டிகள் அப்படிங்கிறதுனால கட்டணம் அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் வேகமாகவும் போயிட்டு வரக்கூடிய வசதியுடைய ட்ரெயின். அந்த வகையில் பார்க்கும்போது தமிழகத்தில் இரண்டு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ்கள் ஓடுகிறது. கோயம்புத்தூரில் இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் ஒரு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஓடுகிறது. அதே மாதிரி சென்னையில் இருந்து கிளம்பி விஜயவாடா வரைக்குமே ஒரு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் ஓடுது. கணக்கு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடக்கூடிய ஒரே ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர் மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் மட்டும்தான். ஆனால் இப்போது கேரளாவில் ஒரு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸுக்கு பெட்டி மாற்றிருக்கிறாங்க. எல்ஹெச்பி பெட்டியாக கொடுத்துருக்குறாங்க. பழைய ரேக்கை வந்து சென்னை யார்டில் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அது எந்த ட்ரெயின் அப்படின்னா திருவனந்தபுரத்திலிருந்து கண்ணூர் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ். கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் வரைக்குமே இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ். கேரளாவை பொறுத்தளவு ரெண்டு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் இருக்கிறது. ஒன்று வந்து திருவனந்தபுரத்தில் இருந்து கண்ணூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ். அதே மாதிரி காசர்கோடு வரைக்குமே ஒரு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன மாநிலத்துக்கு இரண்டு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ்கள் ஓடுகிறது. பெரிய மாநிலம் தமிழகம். ஆனால் தென் மாவட்டங்களை பொறுத்தளவு இந்த மாதிரி ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயிலே கிடையாது. அந்த காலியாக இருக்கக்கூடிய ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் குமரி மாவட்ட ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்ரீராம் அவர்கள் தலைமையிலான குழுவினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அவர்கள் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, நாகர்கோவிலிருந்து கோயம்புத்தூருக்கு பழனி வழியாக ரயில் இயங்கினால் நானூற்றி அறுபத்தோரு கிலோமீட்டர் தான். ஆக ஐநூறு கிலோமீட்டருக்கும் குறைவாகத்தான் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக ஜன்சதாப்தி எக்ஸ்பிரஸ் வேகமாகவும் போயிட்டு வர முடியும். அதே நேரங்களில் பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய ரயில்களில் இரவு நேரத்தில் ப இருக்கக்கூடிய ரயில் கட்டணங்களை விட பகல் நேரங்களில் ரயில் கட்டணம் அப்படிங்கிறது ரொம்பவும் குறைவு. அப்படிங்கிறதுனால அதிகப்படியான மக்கள் பயணிக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த திண்டுக்கல், மதுரை, நாகர்கோவில் இந்த பாதைகளில் பகல் நேரங்களில் இருக்கக்கூடிய ரயில்களின் எண்ணிக்கை ரொம்பவுமே குறைவு. அதனால் நேரம் அப்படிங்கிறது ஈஸியாக சீக்கிரம் கவர் பண்ண முடியும். காரணம் என்ன அப்படின்னா, ரயில்கள் குறைவு அப்படிங்கிறதுனால கிராசிங் அப்படிங்கிறதும் இருக்காது. அதே நேரத்தில் அது இரட்டை வழிப்பாதையாகவும் இருக்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னா, பழனி வழியாக இயங்கக்கூடிய கோயம்புத்தூர் திண்டுக்கல் அந்த பாதை வந்து அகலப்பாதையாக மாற்றப்பட்ட புதிய பாதை. ஆனால் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில் இயங்கும் பட்சத்தில் நிச்சயமாக நிறைய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரங்களில் விரைவான பயணத்தையும் மேற்கொள்ள உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. இதுக்காக புது ரயிலெல்லாம் வாங்கணும் இல்லை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
ஏற்கனவே மாற்றப்பட்ட திருவனந்தபுரம் கண்ணூர் ரயிலினுடைய அந்த பழைய பெட்டிகளை வைத்து இந்த ரயிலை இயக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கல்விக்காக நிறைய பேர் தென் மாவட்டங்களில் இருந்து கோயமுத்தூர், தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமாக இருக்கக்கூடிய கோயமுத்தூருக்கு போகிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுக்கு பயனுள்ளதாக இந்த ரயிலானது இருக்கும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கோரிக்கையின் அடிப்படையில் ரயில்வே நிர்வாகம் இதை பரிசீலித்து காலியாக இருக்கக்கூடிய அந்த ரயில் பெட்டிகளை வைத்து சிறப்பு ரயிலாக கூட இயக்கலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நம்முடைய கோரிக்கையும் அதுதான். அப்படி அந்த ரயில் இயங்கும் பட்சத்தில் நாகர்கோவிலிருந்து கிளம்பும் பட்சத்தில் நம்ம மதுரை திண்டுக்கல்லிருந்தும் பழனி வழியாக கோயம்புத்தூருக்கு ஒரு புதிய ரயில் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த அடிப்படையில் பல்வேறு பகுதி மக்களுக்கு அது பயனுள்ள ரயிலாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் பல்வேறு தரப்பட்ட மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் இதை பரிசீலிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.